மாணவர்களே அனைவருக்கும் வணக்கம். மூணாவது யூனிட்டில் ஆறாவது கணக்கை பார்க்க போகிறோம். பிரகாஷ் மற்றும் சுப்ரியா என்ற இரு கூட்டாளிகள் தங்கள் லாபம் மற்றும் நட்டங்களை அஞ்சு is to மூணு என்ற லாப விகிதத்தில் பகிர்ந்து வந்தனர். ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஏப்ரல் ஒன்று அன்று அவர்களின் முதல் கணக்குகளினுடைய இருப்புகள் பிரகாஷ் மூணு லட்சம் மற்றும் சுப்ரியா இரண்டு லட்சம் ஆகும். ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஜூலை ஒன்று அன்று பிரகாஷ் கூடுதல் முதலாக ரூபாய் அறுபதாயிரம் கொண்டு வந்தார். அவ்வாண்டில் சுப்ரியா ரூபாய் முப்பதாயிரம் கூடுதல் முதலாக கொண்டு வந்தார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மார்ச் முப்பத்தொன்னாம் நாளோடு முடிவடையும் ஆண்டிற்குரிய முதல் மீது வட்டி ஆண்டுக்கு ஆறு சதவீதம் என கணக்கிட்டு அதற்குரிய குறிப்பேட்டு பதிவுகளை தரவும். பாருங்க, கணக்கில் ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஏப்ரல் ஒன்று அன்னைக்கு பிரகாஷ் மூணு லட்சம் முதல் வச்சிருக்கிறாரு, சுப்ரியா இரண்டு லட்சம் முதல் வச்சிருக்கிறாங்க. கூடுதல் முதலாக பிரகாஷ் அறுபதாயிரம் ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஜூலை ஒன்றில் கொண்டு வராரு. சுப்ரியா அந்த வருஷத்தில் முப்பதாயிரம் கூடுதல் முதல் கொண்டு வர்றதா கொடுக்கப்பட்டுள்ளது. பிரகாஷுக்கு கூடுதல் முதல் கொண்டு வரும் தேதி கொடுக்கப்பட்டுள்ளது. சுப்ரியாவுக்கு கூடுதல் முதல் கொண்டு வரும் தேதி கொடுக்கப்படவில்லை. கூடுதல் முதல் கொண்டு வரும் தேதி கொடுக்கப்பட்டிருந்தால் அந்த தேதியில் இருந்து கூடுதல் முதலுக்கான முதல் மீது வட்டியை கணக்கிட வேண்டும். கூடுதல் முதல் கொண்டு வரும் தேதி கொடுக்கப்படவில்லை என்றால் ஆறு மாதத்திற்கான வட்டியை கணக்கிட வேண்டும். இப்போ பிரகாஷினுடைய முதல் மீது வட்டி எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, மொதல் தேதி அன்னைக்கு பிரகாஷ் மூணு லட்சம் முதல் வச்சிருக்கிறாரு. அந்த மூணு லட்சத்துக்கு ஓராண்டிற்கு உரிய முதல் மீது வட்டியை கணக்கிடணும். அப்புறம் பிரகாஷ் கொண்டு வந்த கூடுதல் முதல் அறுபதாயிரம் ரூபாய்க்கு முதல் மீது வட்டி கணக்கிட்டு இதை ரெண்டையும் கூட்டி கிடைக்கிறது தான் பிரகாஷினுடைய முதல் மீது வட்டி. அதே மாதிரி சுப்ரியா தொடக்க நாள் அன்னைக்கு இரண்டு லட்சம் முதல் வச்சிருக்கிறாங்க. அதுக்கு முதல் மீது வட்டி கண்டுபிடிக்கணும் ஒரு முழு வருஷத்துக்கு. அதன் பிறகு சுப்ரியா கொண்டு வருகின்ற முப்பதாயிரம் ரூபாய்க்கு ஆறு மாதத்திற்கு உரிய வட்டியை கண்டுபிடிச்சி ரெண்டையும் கூட்டி சுப்ரியாவினுடைய முதல் மீது வட்டி எவ்வளோன்னு கண்டுபிடிக்கணும். இப்போ முதல் மீதான வட்டி கணக்கிடுவதற்கு ஃபார்முலா இருக்குது. முதல் மீதான வட்டி is equal to முதல் தொகை பெருக்கல் வட்டி வீதம் பெருக்கல் வட்டிக்குரிய காலம். முதல்ல நாம் பிரகாசினுடைய முதல் மீது வட்டியை கண்டுபிடிப்போம். பிரகாசினுடைய முதல் மூணு லட்சம். அப்போ அந்த மூணு லட்சத்தை எழுதிக்கிறேன்.
மூணு லட்சம். முதல் மீது வட்டி ஆண்டுக்கு ஆறு சதவீதம் அப்படின்னு கணக்கில் கொடுத்துருக்குது. அதனால் ஆறு சதவீதம் என்பதை ஆறு பை நூறு என எழுதி கொள்கிறேன். ஒரு முழு வருஷம் அப்படின்றதுனால ஒன்றால் பெருக்கிக்கிறேன். அடுத்து இதனுடன் கூடுதல் முதலுக்கு உண்டான வட்டியையும் கணக்கிட வேண்டும். பிரகாஷ் கொண்டு வந்த கூடுதல் முதல் எவ்வளவு? பிரகாஷ் கொண்டு வந்த கூடுதல் முதல் அறுபதாயிரம். அறுபதாயிரம் பெருக்கல் ஆறு சதவீதம் வட்டி வீதம் கொடுத்துருக்காங்க. பெருக்கல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஜூலை ஒன்று முதல் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மார்ச் முப்பத்தி ஒன்று வரை ஒன்பது மாதங்கள் உள்ளன. அப்போது இந்த கூடுதல் முதல் அறுபதாயிரத்துக்கு ஒன்பது மாதத்துக்கு வட்டியை கணக்கிடணும். ஒன்பது மாதம் என்பது ஒன்பது பை பனிரெண்டு அப்படின்னு எழுதிக்கணும். ஜீரோவுக்கு ஜீரோ போயிடுது. மூவாயிரம் பெருக்கல் ஆறு பெருக்கல் ஒன்று பதினெட்டாயிரம் கிடைக்கிறது. கூட்டல் ஜீரோவுக்கு ஜீரோ போயிடுது. ஓர் ஆறு ஆறு ரெண்டாறு பன்னெண்டு, ஓ ரெண்டு ரெண்டு முந்நூறு கிடைக்குது. முந்நூறு பெருக்கல் ஒன்பது இரண்டாயிரத்து எழுநூறு. இந்த பதினெட்டாயிரத்தையும் இரண்டாயிரத்தி எழுநூறையும் கூட்டினா ரூபாய் இருபதாயிரத்து எழுநூறு கிடைக்கிறது. பிரகாசினுடைய முதல் மீது வட்டி இருபதாயிரத்தி எழுநூறு. அடுத்தது சுப்ரியாவினுடைய முதல் மீது வட்டியை கணக்கிடுவோம். சுப்ரியாவினுடைய முதல் எவ்வளவு பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஏப்ரல் ஒன்று அன்று சுப்ரியாவினுடைய முதல் இரண்டு லட்சம். இரண்டு லட்சம். வட்டி வீதம் ஆறு பை நூறு ஒரு முழு வருஷத்துக்கு. ப்ளஸ் கூடுதல் முதலுக்கு உண்டான வட்டியை கணக்கிடணும். கூடுதல் முதல் சுப்ரியா எவ்வளோ கொண்டு வராங்க? முப்பதாயிரம் கொண்டு வராங்க. அப்போது முப்பதாயிரம் பெருக்கல் ஆறு சதவீதம் பெருக்கல் சுப்ரியா எந்த தேதியில் கூடுதல் முதல் கொண்டு வந்தாருன்னு கொடுக்கல, அந்த வருஷத்தில் கூடுதல் முதல் கொண்டு வந்திருக்கிறாருன்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் நான் ஆறு மாதத்திற்கு உரிய வட்டியை கணக்கிட வேண்டும். ஆறு மாதம் அப்படின்னா ஆறு பை பன்னெண்டு ஜீரோ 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 போயிடுச்சு. இரண்டாயிரம் இன்ட்டு ஆறு இன்ட்டு ஒன்று பன்னெண்டாயிரம் ப்ளஸ் ஜீரோ ஜீரோ ஓர் ஆறு ஆறு ரெண்டு ஆறு பன்னெண்டு ஓ ரெண்டு ரெண்டு மூ ரெண்டு முந்நூறு இன்ட்டு ஒன்பது தொள்ளாயிரம். சுப்ரியாவினுடைய முதல் மீது வட்டி இரண்டு லட்சத்திற்கு உரிய வட்டி ஓராண்டிற்கு பன்னெண்டாயிரம். கூடுதல் முதல் தொகை முப்பதாயிரத்துக்கு உரிய வட்டி ஆறு மாதத்திற்கு தொள்ளாயிரம். ரெண்டும் சேர்ந்து ரூபாய் பனிரெண்டாயிரத்து தொள்ளாயிரம். இப்போ அடுத்து நான் குறிப்பேட்டு பதிவை பதிவு செய்கிறேன். முதல் மீது வட்டி வழங்கியது அப்படின்றதுக்கு குறிப்பேட்டு பதிவு முதல் மீது வட்டி கணக்கு பற்று. பிரகாஷ் நடப்பு கணக்கும் சுப்ரியா நடப்பு கணக்கும் வரவுல எழுதிக்கணும். முதல் மீது வட்டி கணக்கு என்பது ஒரு செலவு, அதனால் முதல் மீது வட்டி கணக்கை பற்றில் எழுதுகிறேன். கூட்டாளிகளினுடைய நடப்பு கணக்குக்கு முதல் மீது வட்டி என்பது ஒரு வருமானம். அதனால் பிரகாஷ் நடப்பு கணக்கையும் சுப்ரியா நடப்பு கணக்கையும் வரவுல எழுதுகிறேன். இப்போ பிரகாஷ் நடப்பு கணக்கில் பிரகாஷினுடைய முதல் மீது வட்டி தொகையை நான் குறிக்க வேண்டும். பாருங்க, பிரகாஷ் முதல் மீது வட்டி எவ்வளவு? இருபதாயிரத்தி எழுநூறு. பிரகாஷ் நடப்பு கணக்கு இருபதாயிரத்து எழுநூறு. சுப்ரியா நடப்பு கணக்கு, சுப்ரியா முதல் மீது வட்டி பனிரெண்டாயிரத்து தொள்ளாயிரம், அதையும் வரவுல எழுதிக்கிறேன். இப்போ இந்த இருபதாயிரத்தி எழுநூறும் பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரமும் சேர்ந்தா முப்பத்தி மூணாயிரத்தி அறநூறு கிடைக்குது. அதுதான் முதல் மீது வட்டி கணக்கு பற்று அப்படின்னு எழுத போகிறேன். முதல் மீது வட்டி வழங்கியது அப்படின்றதுக்கு குறிப்பேட்டு பதிவு முதல் மீது வட்டி கணக்கு பற்று முப்பத்தி மூணாயிரத்தி அறநூறு. பிரகாஷ் நடப்பு கணக்கு இருபதாயிரத்தி எழுநூறு. சுப்ரியா நடப்பு கணக்கு பனிரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம். இந்த முதல் மீது வட்டி கணக்கில் உள்ள முப்பத்தி மூணாயிரத்தி அறநூறில் பிரகாஷ் நடப்பு கணக்குக்கு இருபதாயிரத்தி எழுநூறும் சுப்ரியா நடப்பு கணக்குக்கு பனிரெண்டாயிரத்தி தொள்ளாயிரமும் வழங்கப்படுகிறது. அடுத்து முதல் மீது வட்டி கணக்கை முடித்தல் அப்படின்றதுக்கு குறிப்பேட்டு பதிவை பார்க்குறோம்.
லாப நட்ட பகிர்வு கணக்கு பற்று, முதல் மீது வட்டி கணக்கு. லாப நட்ட பகிர்வு கணக்கு பற்று அப்படின்றதுல முப்பத்தி மூணாயிரத்து ஆறுநூறு அப்படின்னு பதிவு செய்கிறேன். முதல் மீது வட்டி கணக்கு முப்பத்தி மூணாயிரத்து ஆறுநூறு. இந்த முதல் மீதான வட்டி கணக்கு லாப நட்ட பகிர்வு கணக்குக்கு மாற்றப்படுகிறது. அப்படின்னா இந்த முதல் மீதான வட்டி கணக்கிலிருந்து கூட்டாளிகளுக்கு வழங்கப்படுகின்ற வட்டியானது லாப நட்ட பகிர்வு கணக்கிலிருந்து வழங்கப்படுகிறது. லாப நட்ட பகிர்வு கணக்கிலிருந்து பிரகாஷ் நடப்பு கணக்குக்கு இருபதாயிரத்தி எழுநூறும் சுப்ரியா நடப்பு கணக்கிற்கு பனிரெண்டாயிரத்தி தொள்ளாயிரமும் வழங்கப்படுவதாக அர்த்தம்.